Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி appalam Kulambu தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒன் இயருக்கு மேலேயே ஆகுது. நமக்கு சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம appalam Kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம appalam Kulambu செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிருச்சு. நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாவை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பத்தெண்ணா பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி வரணும். நம்ம பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா பொடி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு பொடி, அது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு எண்ணெயிலே நல்லா மசாலா பொடி வதங்கணும். மசாலா பொடி பச்சையாக தான் நம்ம சேர்த்துருக்குறோம். நமக்கு மசாலா பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக மல்லிப்பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த டைமில் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி நான் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். நம்ம கரைச்சிட்டு புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம அந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
அடுத்ததாக நம்ம அப்பள குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கிறப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்பளம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம அப்பளம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு ஆயிலும் சேர்த்துட்டேன். நமக்கு ஆயிலும் சூடாயிருச்சு. நம்ம அப்பளத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கையிலே மொபைலை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறனால எனக்கு சரியாக காட்ட முடியலை. தேவையான அளவு அப்பளம் வந்து நம்ம ஆயிலில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், குழம்பு ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இன்னமும் கொஞ்சம் திக்காக வரணும். இன்னமும் கொஞ்சம் திக்காக வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம பொரித்து வச்சுருக்கிற அப்பளத்தெல்லாம் நம்ம உடச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இத்தனை அப்பளம் நான் வந்து பொரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நம்ம உடச்சி நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு குழம்பு திக்காக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அப்பளத்தை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்கிறத பொறுத்து நீங்கள் அப்பளமும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த டைமில் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு அப்பள குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நமக்கு அப்பள குழம்பு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு அப்பள குழம்பு ரெடி ஆகிருக்கு. இந்த டைமில் மல்லியிலை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு appalam Kulambu சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ செய்கிறப்போ அதோட அளவுகளை கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு appalam Kulambu சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.